நன்றி கூலி நன்றி போலீ வணக்கம் பெரியார்கள் தாய்மார்கள இந்த பகுதியில் பல பிரச்சனைகள் சில தேவைகள் கோரிக்கைகள் எங்களுக்கு வசதிகள் செய்து என்று மக்களுடைய பல தேவைகளை அவர்கள் அன்றாடம் அனுபவித்துக் கொள்ள வேண்டிய அனைத்து தேவைகளையும் உங்களில் ஒருவனாக நான் நிறைவேற்றுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள இதே நிலை ஏற்பட்டது என்பது வேட்பாளராக போட்டியிடுவான் குறிப்பிட்டு தாய்மார்கள இந்த பகுதியில் பல பிரச்சனைகள் சில தேவைகள் கோரிக்கைகள் எங்களுக்கு வசதிகள் தரப்பட வேண்டும் என்று கோரிக்கை சொல்லி மக்களுடைய பல தேவைகளை அவர்கள் அன்றாடம் அனுபவித்துக் கொள்ள வேண்டிய அனைத்து தேவைகளையும் உங்களில் ஒருவனாக நான் நிறைவேற்றுவேன் என்பதை இந்த நல்ல நிறத்தை தெரிவித்துக் கொள்ள கரையப்பட்டது அண்ணாமலை அவர்களும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தலைவர் டி சி தினகன் அவர்களும் திரு ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சியும் திரு ஜி கே வாசன் அவர்கள் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரசும் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமும் nama nas Tom nama